சோதனைகளை சகிப்போன் பாக்கியவானல்லோ, சோதனைகளை சகிப்போன் பாக்கியவானல்லோ. ஜீவகிரீடம் சூடும் நேரம் என்ன பேரின்பம், ஜீவகிரீடம் சூடும் நேரம் என்ன பேரின்பம். சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. கண்டுனை அழைத்த தேவன் கைவிடுவாரோ, கண்டுனை அழைத்த தேவன் கைவிடுவாரோ. சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சோதனை என்பது எல்லாருக்கும் கடந்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதான் செய்கிறது. யாரும் அதை தவிர்க்க முடியாது. முக்கியமாக ஆண்டவருடைய பணியாளர்களுக்கு சோதனை என்பது நிச்சயம். சோதனைகளும் உபத்திரவங்களும் இன்பம் துன்பம் போல மாறி மாறி வருகிறது. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு மத்தேயு இருபத்தாறு நாற்பத்தொன்னில், நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவியானது உற்சாகமாக இருக்கும், மாம்சமோ பலவீனமாக இருக்கும். விழித்திருந்து ஜெபம் பண்ணது தான் சோதனைகளை முறியடிப்பதற்கான வெப்பன் என்பதை இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஊழியத்தை துவக்கும் பொழுது சோதனைகளோடு தான் துவக்கினார் என்பதை பார்க்கிறோம். ஆனால் அதை மிக எளிதாக டீல் பண்ணார். அதுதான் நமக்கு மாதிரி. லூக்கா நான்காம் அதிகாரத்தை தியானிக்க துவங்கிறோம். நான்காம் அதிகாரத்தில் ஒன்று ரெண்டை வாசிக்கும் பொழுது, இயேசு பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவராய் யோர்தானை விட்டு திரும்பி ஆவியானவராலே வனாந்திரத்திற்கு கொண்டு போகப்பட்டு நாற்பது நாள் பிசாசானாலே சோதிக்கப்பட்டார். இப்போ சோதனைகளை ஒருவேளை மனிதன் மூலமாக வந்தாலும் அது பிசாசானவனுடைய தூண்டுதல் என்பதை மறந்து போய்விடக்கூடாது. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மனிதனிடத்தில் இருக்கிற தீமையான எண்ணங்களை இல்லை அசுத்தமான காரியங்களை ஆண்டவரிடத்தில் வைத்து ஜெபிக்கணும். ஜெபம் ஒன்றே பிசாசை துரத்துகிற ஆயுதம். மற்ற எதையும் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. சோதனைகள் சில நேரங்களிலே ஆண்டவர் அனுமதிக்கும் பொழுது அது நன்மைக்கு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். முதல் ஆதாமுக்கும் சோதனை வந்துச்சு. சோதனை நடந்த இடம் பார்த்திங்கன்னா ஏதேன் தோட்டம் என்கின்ற அருமையான இனிமையான ஒரு தோட்டம். ஆனால் அந்த சோதனையிலே முதல் ஆதாம் தோற்று போனான். ஆனால் கடைசி ஆதாம் சோதிக்கப்பட்ட இடம் கடுமையான வனாந்திரம். ஆனால் அவரோ அந்த சோதனைகளிலே வெற்றி பெற்றார் என்பதை பார்க்கிறோம். அதற்கு காரணம் என்ன? முதல் ஆதாமிடம் இல்லாத சில காரியங்கள் இரண்டாம் ஆதாம், அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிட்ட இருந்துச்சு என்பதை லூக்கா மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். ஜெபம் பண்ணுகையில் எதை துவக்கினாலும் எந்த காரியமாக இருந்தாலும் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணுவதை ஒரு நாளும் தவிர்த்ததில்லை. அதை முதன்மைப்படுத்தின ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சோதனையை வென்றார் என்பதை பார்க்கிறோம். அப்போ பிரேயர் வந்து நம்முடைய வாழ்க்கையிலே குறையும் பொழுது சோதனைகளிலே தோற்று போகிறோம். சோதனை எல்லா நேரங்களிலும் வரும். ஆனால் ஜெபிக்கும் பொழுது அந்த சோதனையிலிருந்து நாம் ஜெயிக்கிறோம். லூக்கா மூன்று இருபத்தி மூணுல சொல்லும் பொழுது பிதாவுடைய அன்பு இருந்தது அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. எப்போ எப்படி இருந்துச்சு? அவரையே நோக்கி ஜெபிக்கும் பொழுது பிதா அன்புள்ளவராக கரிசனை உள்ளவராக நம்முடைய சோதனைகளை கூட நமக்கு வெற்றி சிறக்க பண்ணுகிறார். லூக்கா நான்காம் அதிகாரம் முதலாவது வசனத்தில் சொல்லப்பட்டபடியாக the power of the Holy Spirit, பரிசுத்த ஆவியின் நிறைந்தவராய் அவர் வனாந்திரத்துக்கு போனார். அப்போ பரிசுத்த ஆவியில் நிறையப்பட்டிருக்கிற சூழ்நிலை எப்பொழுதும் நமக்குள்ளே இருக்கும் பொழுது சோதனையில் ஜெயிக்க முடியும். இதோடு கூட ஆண்டவருடைய வார்த்தை என்னோடு இடைப்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்போ the prayer, Father's love and power of the Holy Spirit and word of God. இதோடு கூட ந நமக்கு கொடுக்கப்பட்ட இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, எனக்காக பரத்திலே பரிந்து பேசுகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்கே இருக்கிறார். இவையெல்லாம் என்னை சோதனைகளுக்கு உட்படும் பொழுதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா விடுதலை தருகிறது. ச சத்துரு சோதனை சோதனைக்குள்ளே உட்படுத்தும் பொழுது நம்மிடமுள்ள மோசமான ஒன்றை உலகத்துக்கு காண்பிப்பதற்காக அவன் சோதனைப்படுத்து சோதனைப்படுகிறான். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த சோதனை நேரங்களிலே நமக்குள்ளே ஒரு பெஸ்ட்டான ஒன்றை வைக்க ஆசைப்படுகிறார்.
இன்றைக்கு நான் என்ன பண்ண போகிறேன்? சோதனைகள் தவிர்க்க முடியாது, எல்லாருடைய வாழ்க்கையிலும் வரும். ஆனால் சோதனை மேற்கொள்வதற்கு ஆவிக்குரிய பலன் எனக்கு வேண்டுமென்றால் ஜெபம் அவசியம், ஆண்டவரோடு பிதாவோடு கொண்டிருக்கிற தொடர்பு அவசியம், பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு அவசியம், ஆண்டவருடைய வார்த்தையினால் நிறைந்திருப்பது அவசியம். அப்பொழுது எனக்காக பரிந்து பேசுகிற ஆண்டவர் சோதனை களத்திலிருந்து ஊடே நமக்கு வெற்றி சிறக்க பண்ணுகிறவர். சோதனைக்குள்ளே கடந்து செல்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, ஜீவ கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்று சந்தோஷத்தோடு கூட இந்த நாளை துவக்குவோம். கர்த்தர் எல்லா சோதனைகளுக்கும் விலக்கி நம்மை பாதுகாப்பாராக. ஆமேன்.